அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நாங்கள் ஐயாவை எங்கே பார்க்குறோம்னா இந்த பொங்கல் விழாவில் இதோ இப்போ வைக்கிறீங்க இந்த படத்தில் தான் நாங்கள் எங்கள் ஐயாவை பார்க்குறோம். எங்கள் ஐயாவுக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு அடையாளம் வேணும். அதனால் சூலூர் மக்களுடைய பிரதிநிதியாக நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நம்முடைய பொன்விழா மைதானத்துக்கு ஐயாவுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இதை ஏற்று நீங்கள் நடத்தி தருவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நன்றி. அடுத்ததாக சூலூர் பொங்கல் விழா 31ஆம் ஆண்டை ஒட்டி நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது.
கேட்டால் உங்களோட கோரிக்கை மன்ற தீர்மானத்தில் வைத்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பேன் என்று இந்த நேரத்தை குறித்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டிகே குயின்ஸ் இரண்டாம் இடம். மேடைக்கு முன்புறமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யார் பின்வாசல் வழியாக வர வேண்டாம். பரிசு நண்பர்கள் கதிர் பேப்பர்ஸ் வழியாக வரும். கதிர் பேப்பர்ஸ் சீக்கிரம் வாங்க வாங்க. இரண்டாம் இடம் டிகே குயின்ஸ். கபடி பெண்களுக்கானது இரண்டாம் இடம் டிகே குயின்ஸ்.
பரிசு பெறுபவர்கள் விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து கபடி இரண்டாம் இடம் டிகே குயின்ஸ். கொஞ்சம் விரைந்து வாங்க. அதனை அடுத்து கபடி மூத்தோர் பெண்களுக்கானது முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி. இதனை அடுத்து கபடி மூத்தோர் பெண்கள் முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி.
ஹலோ, என் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்க பார்க்கலாம். கபடி மூத்தோர் பெண்களுக்கானது முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி.
கைதட்டினா ஹார்ட்டுக்கு நல்லது சாந்தாமணிக்கா சொன்னாங்க. பெண்கள் கைதட்டினா ஒரு இன்ச்சு முடி வளருமாமா. கைதட்டினா
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பார்க்கலாம். உங்களை வரவேற்கும் மழையே வந்து விட்டது. கைதட்டுங்கம்மா. சூலூர் கல்ச்சுரல் அகாடமி முதலிடம். இரண்டாம் இடம் அனுகிரகா மந்திர் பள்ளி. இரண்டாம் இடம் கபடி மூத்தோர் பெண்களுக்கான இரண்டாம் இடம் அனுகிரகா மந்திர் பள்ளி.
தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனுகிரகா மந்திர் பள்ளி இரண்டாம் இடம்.
அடுத்து அனுகிரக மந்திர் பள்ளி வந்திருக்கீங்களா? அனுகிரக மந்திர் பள்ளி வரல. அடுத்து எரிபந்து பெண்களுக்கானது முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி.
எரிபந்து முதலிடம் சூலூர் கல்ச்சுரல் அகாடமி.
இரண்டாம் இடம் டிகே குயின்ஸ். இரண்டாம் இடம் டிகே குயின்ஸ்.
தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். DK queens.
அடுத்து volleyball first place goes to Sulur cultural academy. Volleyball first place goes to Sulur cultural academy. நிகழ்ச்சிகள் நிறைய இருக்கிறது. பரிசு வழங்குபவர்கள் விரைந்து விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Volleyball women's first place goes to Sulur cultural academy. Ramu கொஞ்சம் கட் பண்ணி சாமி, மேடைக்கு வர்றாங்க பாருங்க.
கொஞ்சம் விரைவா வாமா, விரைவா வா.
இவங்க யாரு? எரிபந்து இரண்டாம் இடம் DK Queens.
அம்மா, இந்த பேரூராட்சி.
Second place Kovai Marudhamalai school. இருக்கீங்களா மருதமலை?
நீங்க
இல்ல. அடுத்து இறகுப்பந்து இளையோர் ஆண்கள் முதலிடம் சாம் பிரசாத் மற்றும் நிசாந்த். இறகுப்பந்து இளையோர் ஆண்களுக்கானது முதலிடம் சாம் பிரசாத் மற்றும் நிசாந்த். இரண்டாம் இடம் Ajay and Vignesh.
Ajay and Vignesh, விரைவா வாமா. இரண்டாம் இடம் Ajay and Vignesh.
Second place Ajay and Vignesh இருக்கீங்களா? பரிசு வழங்கி சிறப்பித்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்து விழாவின் சிறப்புரையாற்ற வருமாறு தளபதி முருகேசன் அவர்களை பொங்கல் விழாக்குழு சார்பில் அழைத்து மகிழ்கின்றோம்.
அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கடந்த 31 ஆண்டாக சூலூரிலே பொங்கல் விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிறந்த பேரூராட்சியாக மாற்றிய சகோதரி தேவி மன்னவன் அவர்கள் சொன்னதைப் போல தமிழகத்திலே மட்டுமல்ல, இவ்வளவு ஒற்றுமையாக பொங்கல் விழா மிகச்சிறப்பாக நமது சூலூரிலே நடந்து கொண்டிருக்கின்றது. ஐயா தங்கவேல் அவர்கள் முன்னெடுத்து, அவருக்கு பிறகு அருமை நண்பன் மன்னவன் அவர்களும் அவரை சார்ந்த நண்பர்களும் இந்த பொங்கல் விழாவை மிகச்சிறந்த விழாவாக, ஊர் ஒற்றுமை விழாவாக, ஒற்றுமை பேரணியும் கூட நடத்தி மிகச்சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவிலே கலந்து கொண்டுள்ள மரியாதைக்குரிய சூலூருக்கே கொங்கு மண்டலத்துக்கே பெருமை சேர்த்திருக்கின்ற தமிழ்நாடு அரசினுடைய பாவேந்தர் விருதாளர் மரியாதைக்குரிய ஐயா செந்தலை கமுதமன் அவர்களே, எங்கே போனாலும் சரி சூலூர்னா சாந்தாமணி அக்காவை தான் கேட்பாங்க. அவ்வளவு நமக்கு சூலூருக்கு மட்டுமில்லை கோவைக்கே பெருமை சேர்த்திருக்கின்ற அருமை அக்கா சாந்தாமணி அவர்களே, சூலூர் பேரூராட்சியினுடைய தலைவர் தேவி மன்னவன் அவர்களே, அருமை நண்பர் மன்னவன் அவர்களே, அருமை நண்பர் கௌதம் உள்ளிட்ட பேரூராட்சி துணைத் தலைவர் சோலை கணேஷ் உள்ளிட்ட பேரூராட்சி மன்ற உறுப்பினர் அனைவருக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற பெருமைமிகு சூலூரினுடைய பொதுமக்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை நண்பர் மன்னவன் சொன்னதைப் போல எத்தனை வேலைகள் இருந்தாலும் இந்த ஊர் பிரச்சனைக்காக மரியாதைக்குரிய அருமை நண்பர் மன்னவன் அவர்கள் எங்கு எந்த அமைச்சர்கள் வந்தாலும் சரி, தலைவர்கள் வந்தாலும் சரி, கண்டிப்பாக சூலூருக்கு ஏதாவது ஒன்றையாவது கேட்பார். அப்படி பார்த்து பார்த்து இந்த சூலூரை செதுக்கி இருக்கின்ற தலைவர் அவர்களுக்கும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் சிறந்த பேரூராட்சியாக நீங்கள் கொண்டு வந்துள்ளீர்கள். அடுத்த கட்டமாக அது நகராட்சியாக மாறி இருக்கின்றது. இந்த நகராட்சியும் சிறந்த நகராட்சியாக தமிழகத்திலே, ஏன் இந்தியாவிலே சிறந்த நகராட்சியாக உருவாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துறை வழங்கிய திரு தளபதி முருகேசன் அவர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக
சூலூர் மண்ணுக்கும்
குறுக்க ஐயா ஐயா ஒரே நிமிஷங்க ஐயா, குறுக்க பேசுறதுக்கு மன்னிச்சுக்கணும். அது ஐயாவை நிக்க வச்சுட்டு பேசுறதுக்கு மன்னிச்சுக்கணும். அக்கா சொன்னதுல இன்னொன்னு நான் சொல்லணும். இன்று திருவள்ளுவர் தினம். குமரிக்கடல் முக்கடல் கூடும் குமரிக்கடல் முனையிலே 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா காணுகின்ற திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவின் போது கலந்து கொண்ட தமிழ் பெரும் புலவர்களில் ஐயாவும் ஒருவர் என்கின்ற செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். சூலூரிலே கொண்டாடி தீர்க்க வேண்டிய பெரும் பொருள்களில் ஐயாவும் ஒருவர், சூலூருக்கு பெருமை தேடி தருபவர் என்கின்ற செய்தியையும் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
எனக்கும் பட்டிமன்றத்தில் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் அந்த வாய்ப்பு நழுவி போச்சு. ஐயாவுக்கு கிடைச்சது மகிழ்ச்சி.
சூலூர் மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். சூலூர் பொங்கல் விழாவின் 31ஆம் ஆண்டு விழாவிலே மகிழ்ச்சியோடு கூடியிருந்தாலும் வானம் நமக்காக அன்பு மழை பொழிகிறது. கூடியிருக்கின்றவர்களே, பரிசு பெற்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். பரிசு பெற இருப்பவர்கள் எப்பொழுது கொடுப்பார்கள் என்ற ஏக்கத்தோடு இருப்பார்கள். அதனால் நான் சுருக்கமாகத்தான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். 31 ஆண்டுகளாக இந்த விழா நடக்கின்ற பொழுது யாரெல்லாம் சிறுவர்களாய் பரிசு பெற்றார்களோ இப்பொழுது அவர்களெல்லாம் பரிசு வழங்கும் ஊர் பெருமக்களாக உயர்ந்திருக்கிறார்கள்.
ஐயா சூரா தங்கவேலு அவர்கள் இந்த அரங்கத்தில் ஏதோ ஒரு மூலையிலே கரும்பச்சை சால்வையை போர்த்தியபடி இருந்த காட்சிதான் இப்பொழுதும் நினைவுக்கு வருகிறது. அவர் எந்த பணியை தொட்டாரோ அதை தொடர்ந்து செய்கின்ற பணியை மன்னவன் அவர்கள் செய்கின்றார். அதே போல பேரூராட்சியினுடைய முதல் பெண் தலைவராக இருக்கின்ற தேவி மன்னவன் அவர்கள் தமிழ்நாட்டிலேயே சிறந்த பேரூராட்சி என்ற பெருமையையும் பெற்று தந்துள்ளார். விடைபெற்றிருக்கின்ற தெற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த கோவை மாவட்டத்தினுடைய சிறந்த நகரக்கழக செயலாளர் என்ற சிறப்பை நம்முடைய கௌதமன் அவர்கள், அவருக்கு என் பெயர்தான் கௌதமன் அவர்கள் பெற்றுள்ளார். பேரூராட்சியினுடைய முன்னாள் துணைத் தலைவர், முன்னாள் உறுப்பினர்கள், இந்நாள் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்தும் விழா குழுவினருடைய ஏறத்தாழ 2 மாத கால உழைப்போடு சேர்ந்தும் ஊர் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடும் இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே முப்பெரும் விழாவாக, முத்தமிழ் விழாவாக, 3 நாள் விழாவாக நடக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். இந்த விழாவினுடைய சிறப்பு என்பதே ஒரு காலத்திலே இந்த ஊர் முன்னேறும் என்பதற்கு அடையாளமாகத்தான் கோவை நகரத்துக்கு இணையாக இங்கே ஒரு கூட்டுறவு சங்கத்தை உருவாக்கியவர் சேர்மன் கருப்பண்ண தேவர். அவருக்கு வரக்கூடிய ஊதியத்தை ஊருக்காக வழங்கி உருவாக்கியதுதான் இங்கே இருக்கின்ற அம்மா மருந்தகத்தோடு இணைந்திருக்கிற சூலூரினுடைய கூட்டுறவு வங்கி. அதுபோல் எதிர்காலத்தில் சூலூர் பேரூராட்சியாக வளரும் என்று எண்ணிய வகையிலேதான் ஒரு மாநகராட்சிக்கு இணையான கட்டடத்தை சூலூருக்கு உருவாக்கி வழங்கியவர் இங்கே படமாக இருக்கின்ற பொன்முடியவர்கள். இங்கே நம்முடைய விஜயகுமார் அவர்கள் சொன்னார், இங்கே நம்முடைய சாந்தாமணி அவர்களும் சொன்னார், வள்ளுவருடைய சிலை கன்னியாகுமரியிலே உருவாகி இந்தியாவிலேயே கடலுக்குள் இல்லாத ஒரு கண்ணாடி பாலத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி வழங்கியிருக்கிறார். அந்த வள்ளுவர் சிலைக்கு வெள்ளி விழா. அந்த வள்ளுவர் இன்றைக்கு உலக அளவிலே போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார், பாராட்டப்படுகின்றார். அந்த வள்ளுவருக்கான ஒரு மன்றத்தை இந்த சூலூரிலே நடத்தியதுதான் இந்த நூலகம் இருக்கின்ற இடத்திலே வள்ளுவர் படிப்பகம் இருந்தது. அதை உருவாக்கி நடத்தியவர் அற்புதசாமி அவர்கள். நம்முடைய முன்னோர்களை நினைப்பதற்காகத்தான் இந்த விழா, பொங்கல் விழா 31 ஆண்டுகளாய் நடக்கின்றது. அதற்கு முன்னால் 6 ஆண்டு காலம் சூலூர் பாவேந்தர் பேரவை சார்பிலே நடந்தது. அப்பொழுது அது ஒரு நாள் விழா. முதல் விழாவிலே பங்கேற்றவர் கோவை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் சிடி தண்டபாணி அவருடைய அக்கா சிவகாமி அவர்களும் அவருடைய துணைவர் இஸ்லாமியர் மதமறுப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் ஃபெரோஸ் அவர்களும். அது ஒரு 6 ஆண்டு அண்ணன் சூரா தங்கவேல் அவர்கள் தலைமையிலே ஊர் பெரு விழாவாக நடக்கின்ற சூலூர் பொங்கல் விழா 31 ஆண்டு, ஏறத்தாழ 37 ஆண்டுகளாய் நடக்கின்ற பொங்கல் விழா. இன்றைக்கு சிறுவர்களாய் இருப்பவர்கள் எதிர்காலத்தில் இன்றைக்கு நகராட்சியாய் உயர்ந்திருக்கின்ற சூலூரை வாழ வைப்பார்கள், வளர வைப்பார்கள்.
இது முத்தமிழ் விழாவாக நடப்பதற்கு அடையாளமாகத்தான் முதல் நாளிலே பாட்டுக்கு பாட்டு, அடுத்த நாள் பட்டிமன்றம், குறும்படம், இயல், இசை, நாடகம் என்ற மூன்றும் இணைந்திருக்கிறது. நீங்கள் எல்லாரும் பார்த்திருப்பீர்கள், யோகஸ்ரீ என்ற ஒரு சிமெண்ட் வேலை செய்கின்ற, டைல்ஸ் பதிக்கின்ற ஏழை தொழிலாளியினுடைய மகள் இன்றைக்கு இசையால் உலக புகழ் பெற்றுவிட்டார். அப்படி இசையால் பெரும் புகழ் பெறக்கூடிய பேராற்றல் மிக்கவர்களை உருவாக்கி இருக்கிறது இந்த சூலூர். எதிர்காலத்தில் வருவார்கள். குகேஷ் என்ற ஒரு சிறுவன் இன்றைக்கு கோடிகளிலே பரிசை பெற்றிருக்கின்ற விளையாட்டு வீரனாக இருக்கிறார். ஏறத்தாழ 2 மாத காலம் தன்னுடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நம்முடைய மன்னவன் அவர்களும் வரவேற்புரையாற்றிய கீமா கனகராசன் அவர்களும் விழா குழுவினரும் நன்றி உரையாற்ற இருக்கின்ற அண்ணாதுரை அவர்களும் ஊராட்சி உறுப்பினராக இருக்கின்ற, இன்றைக்கு பேரூராட்சி உறுப்பினராக இருக்கின்றவர்கள், எதிர்காலத்தில் நகராட்சி உறுப்பினராக ஆக இருக்கின்றவர்கள் அனைவரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட முயற்சி இது. 3 நாள் விழா, ஆனால் 3 மாத கால விழா. இது போல பெரிய விழாவை ஊரே இணைந்து நடத்துகின்ற சிறப்பை சூலூரில் தான் பார்க்கலாம். எங்கே உண்டு இது மாதிரி, எதிலும் சூலூர் முன்மாதிரி. அந்த பெருமையை நாம் காப்பாற்ற உறுதி எடுத்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களை நினைவுபடுத்தி தான் இந்த பொங்கல் விழா கொண்டாடப்படுகிறது என்றும் கூறி அருமையானதொரு சிறப்புரை வழங்கிய தமிழ்நாட்டு அரசின் விருதாளர் புலவர் செந்தலை ந. கௌதமன் அவர்களுக்கு நன்றி.